வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு போன்று தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கியதிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தமிழகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருந்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிடும் என அவரது ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு கருத்து கணிப்புகள் கூறி வருகிறது. ஆனால் விஜய் அவர்களோ தனது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க எந்த கட்சியும் முன்வரவில்லை. இது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகமோ தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் உள்ளது, அதற்குள்ளாக ஏதாவது ஒரு சில கட்சிகள் நம்மோடு கூட்டணிக்கு வரலாம் என்ற எதிர்பார்ப்போடு இருந்து வருகிறார்கள். இந்த தேர்தலுக்கு முன்பாக இரண்டு கோடி தொண்டர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துவிட வேண்டும் என my T V K என்ற ஒரு ஆப்பை நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிமுகம் செய்திருந்தார். இந்த அறிமுக விழாவில் பேசிய அக்கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றம்தான் அண்ணா தலைமையிலான திமுக அரசு நீண்ட நெடுங்காலமாக தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆளும் கட்சியான காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி திமுக ஆட்சி பொறுப்பேற்றது. அடுத்த பத்து ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் தமிழகத்தில் எழுந்தது. அது MGR ஆல் எழுந்தது. மக்களுக்காக தொடங்கப்பட்ட திமுகவில் சுயநலவாதியான கருணாநிதி அவர்கள் ஊழலை முன்னிலைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருந்தார். எனவே திமுகவிலிருந்து MGR வெளியேறி மக்களை காப்பதற்காக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கினார். இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இப்படி தமிழக அரசியல் வரலாற்றில் இருவரும் மாற்றங்கள் இருவரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்டது. அதே போன்ற ஒரு மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள தேர்தலிலும் நிகழும். அது எனது தலைமையில் நிகழும். நான் எந்த கட்சியையும் நம்பி இந்த அரசியலுக்கு வரவில்லை, மக்களை நம்பிதான் அரசியலுக்கு வந்துள்ளேன். இனிமேல் அனைத்தும் மக்களே, மக்களுக்காக வாழ்வதுதான் எனது இலக்கு. ஒவ்வொரு மாவட்டமாக, ஒவ்வொரு கிராமமாக, ஒவ்வொரு வீடுகளாக சென்று நாம் தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு உறுப்பினர் நமது கட்சியில் இணைய வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் தமிழக மக்களுக்காக என்பதை நாம் உணர்த்த வேண்டும். மேலும் இந்த தேர்தல் என்பது தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும் எனவும் ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் செயலியின் மூலமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கையை மிக வேகமாக நடத்தி முடிக்க முடியும் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒரு கோடிக்கும் அதிகமான தொண்டர்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. வரும் தேர்தலுக்குள்ளாக அந்த எண்ணிக்கையை இரண்டு கோடியாக மாற்ற வேண்டும். இவர்கள் அனைவரும் நமக்கு வாக்களித்தாலே நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு ஓ பி எஸ் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதே போன்று தமிழகம் வெற்றிக் கழகம் காங்கிரஸ் கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தோடும் ஒரு சில கட்சிகள் கூட்டணிக்கு வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாரையும் கூட்டணிக்கு அணுக விடாமல் தடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் தமிழக வெற்றிக் கழகம் வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட்டால் திமுக மற்றும் அதிமுகவின் வெற்றிக்கு அது பாதிப்பாக முடிந்துவிடும். மேலும் தற்பொழுதைய சூழ்நிலையில் போட்டி என்பது திமுகவிற்கும் தவெகவிற்குமே தவிர அதிமுக அந்த இடத்திலேயே இல்லை என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினரும் திமுகவினரும் கூறி வருகிறார்கள். நன்றி.